ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராங் கிளைம் அல்லது உங்களுடைய மிஸ்மேட்ச். நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதுக்கும் உங்களோட ஃபார்ம் 16ல் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனும் மிஸ்மேட்ச், இல்லை உங்களோட 26 ஏஎஸ்க்கும் உங்களோட ஐடிஆர் ஃபார்முக்கும் மிஸ்மேட்ச். இதுக்கு நிறைய நோட்டீசஸ் இப்போ வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த நோட்டீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்ம் 16உம் நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணதும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு நோட்டீஸ் வருது. அப்படி இல்லைன்னா நீங்கள் காமிச்சிருக்கிற டிடிஎஸ் அமௌண்ட்டும் 26 ஏஎஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆகிருக்கிற டிடிஎஸ் அமௌண்ட்டும் தப்புன்னு சொல்லி நோட்டீசஸ் வருது. இதை எப்படி நம்ம பார்க்கணும், இதை வந்து நம்ம ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை எப்படி வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராங் கிளைம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ராங் கிளைம் அப்படிங்கிறது என்னென்னா, சார் நான் வந்து ஹெச்ஆர்ஏ, இப்போ நம்ம பொதுவாக அந்த சேலரிடு எம்ப்ளாயிட்ட இருக்கக்கூடிய மைண்ட் செட் என்னென்னா நம்ம எப்படியாவது ரீஃபண்ட் கிளைம் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் நான் வந்து உங்களுக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ணி தரேன், அதில் உங்களுக்கு ரீஃபண்ட் வரும், ரீஃபண்டில் நான் 10% தான் ஃபீஸ் எடுத்துக்கிடுவேன், நீங்கள் ரீஃபண்ட் வந்ததுக்கு அப்புறமா கூட என்னோடய ஃபீஸ் கொடுங்க, இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லி எம்ப்ளாயிஸ்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஐடிஆர் ஃபார்ம் வாங்கி ஃபைல் பண்ணுறாங்க. அவங்க ஃபைல் பண்ணும்போது பண்ணுற தப்பு என்னென்னா, உங்ககிட்ட ஆக்சுவலாக கிளைம்ஸுங்கிறதே இருக்காது. மேபி இப்போ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்குது அப்படின்னா, இந்த ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ரெண்டல் அமௌண்ட்டு ஒரு ஸ்மால் அமௌண்ட்டோ இல்லை குறைந்த அளவு கிளைம் தான் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ராங்காக அந்த ஹெச்ஆர்ஏவை டிக்ளேர் பண்ணி அளவுக்கு அதிகமாக அல்லது அதிகப்படியான கிளைம் எப்படி பண்ண முடியுமோ அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஐடிஆர் ஃபார்முக்கு ரெடி பண்ணுவாங்க. இது ஒரு வகையான கிளைம். இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட எல்ஐசி அப்படிங்கிறது ஒரு 1,50,000 ரூபாய்க்கு வேணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஆக்சுவலாக உங்ககிட்ட எவ்வளோதான் இருக்குன்னா ஒரு 70,000 தான் இருக்குது, 70,000 அல்லது 80,000 தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேக் கிளைம் சும்மா ஒரு 1,50,000. அதே மாதிரி உங்ககிட்ட மெடிக்ளைமே இருக்காது, இவங்கெல்லாம் மெடிக்ளைம் போடுவாங்க. உங்ககிட்ட டொனேஷனே இருக்காது, இவங்களா டொனேஷன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேக் கிளைமாக என்ன பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் டிக்ளேர் பண்ணி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணும்போது என்ன ஆகுது, இவ்வளோ ரீஃபண்ட் வருது. ஸோ இந்த ரீஃபண்ட் ஆக்சுவலாக என்ன பண்ணுவாங்கன்னா ஃபைல் பண்ண உடனே ப்ராசஸ் ஆகிடும், உங்களுக்கு ரீஃபண்ட் வந்துடும், உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிடும், நீங்களும் அவருக்கு 10% வந்து எடுத்து கொடுத்துருவீங்க, you will be happy. ஆனால் ரீஃபண்ட் வந்த அடுத்த 2 மந்த்ஸ்லேயோ 3 மந்த்ஸ்லேயோ உங்களோட இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸில் என்ன கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம்னா, ஃபார்ம் 16ல் நீங்கள் டிக்ளேர் பண்ண ஃபிகரும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணதோட ஃபிகரும் மேட்ச் ஆகலை. ஏன்னா நீங்கள் ஃபார்ம் 16ல் இந்த வேல்யூலாம் கொடுக்கல. என்ன கொடுக்கல, 80C வந்து 1,50,000ன்னு கொடுக்கல.
80D அப்படின்னு ஒன்று கொடுக்கல, 80G அப்படின்னு ஒன்று கொடுக்கல. ஆனால் இவர் ஃபைல் பண்ணும்போது இதெல்லாம் காமிச்சிருக்காரு, ஏன்னா நீங்கள் ரீஃபண்ட் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இது ராங் கிளைம் அல்லது ஃபேக் கிளைம் அப்படின்னு சொல்லுவோம். ஈவன் இப்போ கூட ரொம்ப ரீசண்டாக நம்மளுடைய டிபார்ட்மெண்ட் வந்து பிடிச்சாங்க, ஆல்மோஸ்ட் வந்து 1405 கோடி. ஸோ இவ்வளோ வேல்யூ ஆஃப் க்ரோர்ஸ் வந்து ஃபேக் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஈவன் தமிழ்நாட்டில் கூட அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நாக்பூரில் ஆல்மோஸ்ட் 9000 எம்ப்ளாயீஸ் வந்து பர்டிகுலராக நம்ம ரயில்வே எம்ப்ளாயீஸு, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸே இந்த மாதிரி ராங் கிளைம் பண்ணியிருக்காங்க, அதாவது ஃபேக் கிளைம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இதை ரிப்போர்ட் வேற பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குலாம் என்ன பண்ணுறாங்கன்னா, உங்களோட ஃபார்ம் 16ஓ இல்லை டிடிஎஸ்ஐயே ராங்காக கிளைம் பண்ணுறது. ஆக்சுவலாக உங்களுக்கு டிடிஎஸ்ஸே இருக்காது, பட் எனக்கு டிடிஎஸ் இவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி அதை வந்து ஃபைல் பண்ணுறது. அப்போ 26 ஏஸில் அவருக்கு ஒரிஜினலாக இவருக்கு என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, டிடிஎஸ்ஸே பிடிச்சிருக்க மாட்டாங்க, அல்லது கம்மியாக பிடிச்சிருப்பாங்க. ஒரு 50,000 தான் பிடிச்சிருப்பாங்க. இவர் 1 லட்சம் டிடிஎஸ்ன்னு சொல்லி காமிச்சு ஃபைல் பண்ணியிருப்பாரு, ரீஃபண்ட் வாங்கியிருப்பார். ஸோ இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணி they're sending the notices. But government என்ன பண்ணுன்னா, இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ஐடிஆர் ஃபைல் பண்ணுவாங்க. ஃபைல் பண்ண உடனே இமீடியட்டாக ப்ராசஸ் நடக்கும், ரீஃபண்டு ப்ராசஸும் வந்துடும். இந்த ரீஃபண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நோட்டீஸ் வரும். அப்போ ரீஃபண்ட் வந்து ஒரு 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ இல்லை 8 மந்த்ஸோ இல்லை 1 இயருக்கு அப்புறமா நோட்டீஸ் வரும்போது அது ரொம்ப சிவியராக இருக்கும். அண்ட் நீங்கள் ரீஃபண்டாக கிளைம் பண்ண அமௌண்ட்டை ஃபுல்லாக ரிட்டர்ன் பேக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு 200% பெனால்ட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா இஷ்யூஸ் இருக்குது. ஸோ என்ன ஆக்சுவலாக உங்களோட கிளைமோ, உண்மையாகவே எனக்கிட்ட இவ்வளோ தான் ஏடிசி தான் இருக்குது, இவ்வளோ தான் என்னோட ஏடிடி தான் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக கொடுங்க. கொடுக்குற வேல்யூவை நீங்கள் ஃபார்ம் 16 ஃபைல் பண்ணும்போதே, அதாவது உங்களோட எம்ப்ளாயர்கிட்டயே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வெல் அண்ட் குட். இப்போ நீங்கள் எம்ப்ளாயர்கிட்ட வந்து உங்களோட ஏடிசி டிடக்ஷன்ஸோ இல்லை ஏடிடி டிடக்ஷன்ஸோ கொடுக்காம நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது அந்த வேல்யூவை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த டைமுமே உங்களுக்கு நோட்டீஸ் வரும். பட் ஈவன் தோ நம்மக்கிட்ட ஒரிஜினலாக டாக்குமெண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா கூட நோட்டீசஸ் வரும். நீங்கள் என்ன பண்ணி ஆகணும்னா ரிப்ளை பண்ணி ஆகணும், என்கிட்ட இதெல்லாம் இருக்குது, நான் தவற விட்டுட்டேன்னு. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் உங்கள் சேலரி எம்ப்ளாயாக இருந்தால் நீங்கள் இமிடியட்டாக உங்களோட ஹெச்ஆர் சப்மிட் பண்ண சொல்லும் போதே இந்த வேல்யூ, இந்த டிடக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் 16லேயே ரெஃப்ளெக்ட் ஆகிடும். ஃபார்ம் 16 அப்படியே IT file பண்ணும்போது எந்த விதமான டிஃபரன்சஸும் இருக்காது. அதனால உங்களுக்கு நோட்டீசஸ் வரதை தடுக்கலாம். இது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஃபேக் கிளைம் மட்டும் இல்லாமல் சில மிஸ்மேட்ச் இருக்கும். எப்படின்னா, இப்போ இந்த பிஸ்னஸ் பர்சன்லாம் ஃபைல் பண்ணும்போது அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாதவங்க ஒரு பேரில் டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தவறு நடந்திருக்கும். இவரோட டிடிஎஸ்ல இவரோட பேன் நம்பரில் தவறுதலாக அவரோட கஸ்டமர் என்ன பண்ணியிருப்பாருன்னா கட்டியிருப்பார். இப்போ நாம் அந்த டிடிஎஸை எடுக்கணுமா அப்படின்னா நீங்கள் அதை எடுக்காமல் ஃபைல் பண்ணுறது தான் நல்லது. அப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா அதையும் நம்ம இன்கமாக டிக்ளேர் பண்ணணும்.
பட் ஆக்சுவலாக அது நம்மளோட இன்கமே கிடையாது. எப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னோட கஸ்டமர் என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு ஒரு 10 சேல்ஸ் தான் பண்ணியிருக்காரு ஃபார் 10 lakhs rupees. ஆனால் அவர் ஃபைல் பண்ணும்போது 20 லேக்ஸுக்கு மொத்தமாக இந்த சேல்ஸ்ன்னு காமிச்சிட்டாரு. அப்போ 10 லேக்ஸுக்கு தகுந்த டிடிஎஸ் வந்து 10,000 ருபீஸ் தான் வரணும் அப்படின்னா எனக்கு 20,000 ருபீஸ் வந்திருக்கு, 20 லேக்ஸ் சேல்ஸ் வந்திருக்கு. இப்போ நான் இதை என்ன பண்ணுன்னா, எனக்கு தேவையான 10 லேக்ஸ் சேல்ஸு அப்புறம் 10,000க்கான டிடிஎஸ் மட்டும்தான் நான் எடுக்கணுமே தவிர பேலன்ஸ் இருக்கக்கூடிய 10 லேக்ஸ் அண்ட் 10,000 வந்து நான் எடுக்கக்கூடாது. வேணா நீங்கள் என்ன பண்ணலாம்னா உங்கள் கஸ்டமர்கிட்டயோ அல்லது வெண்டார்கிட்டயோ நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், நீங்கள் எக்ஸஸாக எனக்கு ஃபைல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத. ஸோ that அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரிவைஸ் பண்ணுவாங்க. அதே போல தான் உங்களோட சேலரி எம்ப்ளாயீஸ்க்குமே உங்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒவ்வொரு டிடிஎஸ் அமௌண்ட்டும் ப்ராப்பராக 26 ஏஎஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு ஃபைல் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகலைன்னா நீங்கள் அதில் என்ன ஆக்சுவல் டிடிஎஸ் வந்திருக்கோ அதை தான் கிளைம் பண்ண முடியுமே தவிர, இல்லைன்னா நீங்கள் கையிலிருந்து ரூபா கட்டுற மாதிரியான சூழல் வரும். So wrong claim and wrong TDS plus reconciliation வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்ன ரெகன்சிலேஷன் அப்படின்னா, ஏஎஸ் அதுக்கப்புறமா வந்து 26 ஏஎஸ் அதுக்கப்புறமா டிஏஎஸ், இந்த மாதிரி 3 ஃபார்ம்ஸ் வந்து உங்கள் இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் ரெஃப்ளெக்ட் ஆகும். இந்த ஏஏஎஸ்ல வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இன்கம், டிவிடெண்ட் இன்கம், அதுக்கப்புறமா வந்து செக்யூரிட்டிஸ் இன்கம், இதெல்லாம் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் உங்களோட இன்கம் தானா? இப்போ நிறையா பேங்க்ல இருந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம் போடும்போது சில கிளைண்ட்ஸுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தவறுதலாக அவங்க பேரில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்திருக்குன்னு சொல்லி நோட்டீஸ் வருது. அதே போல் சேலரி எம்ப்ளாயிஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா பிஎஃப் அவர் வித்ட்ராவலே பண்ணியிருக்க மாட்டார், பட் பிஎஃப் வித்ட்ராயிடுங்கிற மாதிரி அவருக்கு வந்து ஒரு ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இது எதனாலனா பேன் நம்பர் வந்து பிஎஃப் டிபார்ட்மெண்ட் வந்து தவறுதலாக ஃபைல் பண்ணிச்சுன்னா இவங்க அக்கௌண்ட்ல வந்து உக்காந்துருக்கும். வேற யாரோ பேன் நம்பர் போடுறது போல இவங்க பேன் நம்பர் போட்டனால இங்கே வந்திருக்கும். பட் ஆக்சுவலாக ஒரு பிஎஃப் என்ன பண்ணியிருக்க மாட்டார், வித்ட்ரா பண்ணியிருக்கவே மாட்டார். இப்போ பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு அதுவும் டாக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுங்க. நீங்கள் வாட்டு அதையும் சேர்த்து ஃபைல் பண்ணிட்டீங்க, அதோட டிடிஎஸ் அமௌண்ட்டையும் நீங்கள் அவைல் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு இஷ்யூ ஆகும். சார் இது எப்படி சார் ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்னா, ஏஐஎஸ்ல நீங்கள் ஒவ்வொரு டிரான்சாக்ஷனும் காமிக்கும். அந்த டிரான்சாக்ஷனில் போயிட்டு ஃபீட்பேக் அப்படின்னு கொடுக்கணும்னா அந்த ஃபீட்பேக்கில் வந்து இது என்னோடதுன்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த டிரான்சாக்ஷன் வந்து என்னோடது இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதுலனா ஏஏஎஸ்ங்கிற ஃபீட்பேக்கில் நம்ம கொடுக்க முடியும். சப்போஸ் வந்து நீங்கள் என்னோடது இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு டிஏஎஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது உங்களோட டிஏஎஸும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னும் ப்ராப்பராக மேட்ச் ஆகும். இல்லைன்னா திரும்பவும் மறுபடி நோட்டீஸ் வரும், சார் இந்த டிடிஎஸ் வந்து நீங்கள் காமிக்கலை, இன்கமாக வந்து காமிக்கலை அப்படின்னு சொல்லி நோட்டீசஸ் வரும். அதனால உங்களோட ஏஏஎஸ் டிஏஎஸ்ஸையும் நீங்கள் பாருங்கள். ஏஏஎஸ்ல உங்களுக்கு வர வேண்டிய இன்கம் ஏதாவது வராமல், அதாவது உங்களுக்கு நீங்கள் ரிசீவே பண்ணாத இன்கம்க்கு இங்கே வந்திருந்தது அப்படின்னா அதை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதில் இருக்குது. அதை சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா ஏஏஎஸ் வந்து மாறிடும்.
ஸோ உங்கள் ஐடி ரிட்டர்ன்ஸும் ப்ராப்பராக வந்துடும். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மறுபடி டவுட்டோ இல்லை ஏஎஸ் எப்படி ஃபீட்பேக் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தெரியல அப்படின்னா, ஸோ எனக்கு இங்கே கமெண்ட் நீங்கள் பண்ணுங்கள். இந்த கமெண்ட்டில் நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இல்லைனா அடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். நன்றி, வணக்கம்.